ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை ரீசெண்டாக இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம், மீன் சுட்டி கடை சாப்பிட்லான்னு பசங்க எல்லோரும் மீன் சுட்டி அள்ளி போட்டு போயாச்சு. அப்படியே வேறு லெவல் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டாங்க. வேலுகபே கடையை பார்த்தாச்சு. அப்படியே வண்டியை டிராஃபிக் இல்லாமல் வண்டியை ஓரத்தில் பார்க்கிங் பண்ணிட்டு உள்ளே போயாச்சுங்க. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தா ஒரு 6 பேர் புரோட்டாவை அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கடை எங்கேப்பா போகிறாங்கன்னு பார்த்தா தலை நிற்கிற ஸ்டைலை பார்த்தீங்களா? அப்படியே சொல்லிட்டு போய் இலைய போட்டால் ஆளுக்கு 3 3 புரோட்டா வச்சுட்டாங்க. புரோட்டா வச்சு சிக்கன் குழம்பு ஊற்றுறாங்க. எங்களுக்கு இப்போ நாங்கள் கடாய் ஆர்டர் பண்ணின்னு சொன்னதுக்கப்புறம் கடாய் எடுத்து வந்து வச்சாங்க. அப்படியே கடாய் அப்படியே புரோட்டாவில் ஊற்றி அப்படியே சுட சுட அந்த இருக்கிற அந்த மொறு மொறுன்னு இருக்கிற புரோட்டாவை எடுத்து வாயில் வச்சா, நீங்கள் எத்தனை பேர் மீன் சுட்டி கடாய் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு லெவல் இருந்ததுங்க. அப்படியே அந்த சிக்கன்லாம் அப்படியே செம்மையாக வெந்திருந்ததுங்க. செம்மையாக கிறிஸ்பியாக இருந்தது. டாடா பாப்பா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.